வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் வந்துட்டு ஃபார்ம் விழாக்கு வந்திருந்தால், அதாவது கேரளா மாநிலம் குருவாயூர் சாவக்காடு பீச் அருகில் உள்ள FARMVILLA அப்படிங்கிற ஒரு பார்க்குக்கு தான் வந்திருந்தோம். அந்த வந்திருந்த பார்க்கில் வந்துட்டு நாம் நிறைய விலங்குகள் மற்றும் பறவை இனங்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம். அதை பற்றின முதல் ஃபஸ்ட் பார்ட் வீடியோ நான் ஏற்கனவே போட்டுட்டேன். இப்போ வந்துட்டு நாம் இந்த ரெண்டாவது பார்ட் வீடியோவில் இந்த கிளிக்கூண்டு வந்து இருந்து ஆரம்பிக்கிறோம். ஏன்னா முதல் பார்ட்டில் வந்து இந்த கிளிக்கூண்டில் தான் முடித்தோம். இந்த கிளிக்கூண்டில் முடித்ததுக்கப்புறம் நீங்கள் இது இந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க முதல் பார்ட்டில் கடைசியில் இந்த கிளிக்கூண்டில் தான் முடித்தோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது பார்ட்டுக்கு இப்போ நாம் இதுலேருந்து என்ன நடந்ததை பா பார்க்க போகிறோம். ஏன்னா நீங்கள் எல்லாத்தையுமே தெரி தெளிவாக பார்க்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணாமையே போட்டிருக்கிறோம். ஆனால் ரொம்பவுமே லென்த்தாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு பார்ட்டில் கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணி தான் போட்டோம். இருந்தாலும் இதில் வந்துட்டு எதுவுமே கட் பண்ணாமல் அப்படியே மிச்சம் இருக்கிறத அப்படியே போட்டிருக்கிறோம் பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்துட்டு இந்த ஃபார்ம் விழாக்கு போனால் எப்படியெல்லாம் சந்தோஷமாக பொழுதை கழிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் எதையுமே கட் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து இந்த ஃபார்ம் விழாக்கு போகிறதுக்கு வழி எப்படி போகணும் அப்படின்னா, நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து போனோம். கோயம்புத்தூர்லேருந்துட்டு பா பாலக்காடு, பாலக்காட்டிலேருந்துட்டு நேராக திருச்சூர், திருச்சூர்லேருந்து குருவாயூர் போகிற வழியில் அப்படியே போய் போனோம். அதனால் நீங்களுமே இந்த வழியை பயன்படுத்தி நீங்கள் போய்க்கலாம். போனீங்கன்னா உங்களுக்குமே சிறந்த ஒரு ஒரு நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கண்டு களிச்சிட்டு வரலாம். அதே நேரத்தில் இங்கே இருக்கிற வெளிநாடு வாழ் விலங்குகளை விலங்கினங்களை எல்லாம் பறவை இனங்களை எல்லாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வந்துட்டு முதல் பார்ட்லேருந்து எது எதெல்லாம் விட்டு போச்சோ அதெல்லாம் இப்போ பின்னாடி அப்படியே எதுவுமே கட் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்கிறோம். எங்களோட வீடியோவில் ஏதாவது குற்றம் குறை இருந்ததுன்னா தயவுசெய்து மன்னிச்சுக்குங்க. அதே நேரத்தில் எங்களோட வீடியோவை வந்து நீங்கள் எல்லோரும் விரும்பி பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் செய்யறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும் மறந்துடுறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி. சரி விடு, நட போகலாம்.
ஈமு.
சரி நட போகலாம்.
சரி சரி, உள்ளே போயிட்டு நின்றுட்டு கூப்பிடுங்க. லாக் பண்ணும்.
நீங்கள வா. அது லாக் பண்ணணுன்னா தான் திறப்பாங்க. This door lock, after that open.
ஈ law then ஏ ஒரு நிமிஷம் சேட்டா.
ഡോർ ലോക്ക് பண்ண
ஆ
ம்
തനി തനി ഡോർ തുറക്കരുത് കേട്ടോ.
விக்னேஷ் போ, சீக்கிரம் இங்கே வேறு எங்கே வந்துருச்சு.
சேச்சி, ഈ சீடு ஈமுக்கு கொடுத்தா சாப்பிடாது.
അവർ ഭക്ഷണം കഴിച്ചിറങ്ങിയില്ല, തുടങ്ങിയിട്ടില്ല. അവിടെ കുറച്ചറിയാം.
வா வா விக்னேஷ்,
இருங்க.
இங்கெல்லாம் வந்து இருக்கிறாருப்பா.
அங்கே பாருங்க, ஈமு கோழிங்க நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் ஏய், அதை உள்ளுக்குள்ள விட்டு எடுக்கல.
வராதுன்னு தான் நினைக்கிறேன்.
வா, அந்த ஜன்னல் தெரியாம
இங்கே பாருங்க காலை,
அது ஒப்ப மாட்டேன். சரி வா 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 விக்னேஷ்.
இதுதான் ரொம்ப குறும்பு பிடிச்சது போல. இங்கே பாருங்க அமேசான் பேரட்டு. இங்கே ஒரு கிளியை பாருங்க. பா,
இங்கே வா, சிகப்பு கலரு.
அதை தான் பாருங்கன்னா காக்டைல்ஸ் மாதிரி இருக்கு. இதெல்லாம் பறவைங்க. இங்கே என்ன இருக்குது? ஆ இல்லை இங்கே இருக்குது.
என்னது
இதுதான் லெமருன்னு நினைக்கிறேன். பாருங்க, உள்ள தோண்டி தோண்டி உள்ள போயிருது. சரியான வெயிலுங்க. இங்கே பாருங்கப்பா, ஒன்றும் இது பாருங்க, ஓகே இங்கே பாருங்க, அதான் சாப்பு கலரு.
பின்னாடி பாரு, பாம்பு இருக்க மாதிரி, பாம்பு கலரில் கட்டுக்கரியும் பாம்பு மாதிரி இருக்குது.
அதை தான் சொல்கிறேன். ம் பாருங்க, இது இங்கே ஒன்று கலரே ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது.
வா,
இங்கே பாருங்க, சேவலுக்கு பாருங்க, அதே மாதிரி.
ஒட்டவங்க முக்க வால் மட்டும் எத்த சோடுன்னு பாரு.
இன்னும் தைரியமாக வருது. சாப்பாடு கொடுக்க வரோம்.
வால் மட்டும் எத்தனை சோடு சுருண்டு கிடக்குதுன்னு பாரு.
ம் ம் சரி பிடிங்க.
இதெல்லாம் முதல்ல
பாட்டோமா?
இல்லை, இது நம்ம ஊர்லேயே இருக்குது. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்களே?
சரி போய். காட்டுக்கோழி மாதிரி இருக்குது இது.
ஆ,
காட்டுக்கோழி மாதிரி இருக்குது. சிறுசு குட்டி பார்க்கறக்கு,
காட்டுக்கோழி இல்லை,
குட்டி பார்க்கறக்கு அப்படி தானே இருக்குது
அது வேற.
இது.
அது அளவாறு எப்படி இருக்குதுன்னு
ம் டை அடித்த மாதிரி இருக்குது.
மேடம்.
ஆ இக்குவானா இந்த சைடு.
இது அந்தெல்லாம் அப்படியே பார்த்தோம்ல
ம் பார்த்துட்டோம். கிட்
படிச்சிட போதுங்க. இது சரி வா வா அது எழுபாது முதல்ல மாதிரியே.
தூங்கிட்டு இருக்குது. ம் முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சரி சரி ம் அதுக்கு தான் கற்றுக்கிட்டு பாருங்க பாருங்க ஒட்டகம் கொய்யா. இங்கே பாருங்க.
ஐ ஹை
சார் சரி இங்கே வாங்கப்பா, பேசிட்டு வாங்க.
அதுங்க தான் பறக்க முடியும். ஆமாம், தூங்கிட்டு இருக்குது.
ஆ தூங்கிடுது.
அதுங்களுக்கு தான் ரெக்கை இருக்கும்.
சரிங்களா?
இதுதான் வேதாங்கன்னு நினைக்கிறேன். அது என்னது? ஐயோ நல்ல ஆ ஆமாம், மூஞ்சி காட்டுது இப்போதான்.
நட நட.
லேட் ஆயிடுச்சா?
ம்
அப்புறம்
கடைசி ஆமை இருக்குங்களா?
ஆ
இன்னும் அந்த லிமிட்டு தான் தெரியுது.
அந்த வெறும் பார்க்கு தான் நினைக்கிறேன்.
இல்லை வார அங்கே வார அந்த வார அங்கே என்னமோ பண்ணுறாங்க.
பார்த்துங்க. ஓ அந்த ஆ ஆடுங்க மறந்துட்டோம்ல. இதுங்க ஆடுங்களோட சைஸே இவ்வளோதான் போல.
கனடியன் பிக்மி
ம் இங்கே பாருங்க, வளைஞ்ச கொம்பு. தொட்டு பாருங்க. ம் தொட்டு பாருங்க. இது எதுவும் பண்ணல. வாங்க. ஆ அப்பா டர்க்கிஷ் டர்க்கி கோட்டு
என்னது துருக்கி ஆடு.
ஏறுங்க, பின்னாடி இருக்குது. வாங்க வந்து தொடுங்க.
வா இங்கே வா வா.
நீங்கள் வாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ வா.
பின்னாடி தான் பம்மு தான் வித்தியாசமாக இருக்குது இதுக்கு. பின்னாடி தான் அங்கே பாருங்க பம்மு குண்டா இருக்குன்னு சொன்ன ரெண்டு வாள் நாலு கொம்பு வச்ச ஆடு சைனீஸ்ன்னு நினைக்கிறேன்.
ம்
பிரிட்டனா? ரைட்ரா.
நாலு கொம்பு.
ஐயோ உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி மேடம்.
கேப் போட்டுட்டு இருந்திருக்காங்க. இதுவும் பாருங்க.
ம் நட நட. இது நம்ம நாட்டு காளை ஏட்டது.
அப்படின்னு தான் நினைக்கிறேன். தொட்டு பாருங்க, கட்டியிருக்காங்க, தொட்டு பாருங்க.
இதெல்லாம் ஒரு வீக் வீக் இருந்துச்சுன்னா
இது பாருங்க.
மற்றது எது வேணாலும் பண்ணலாம். நம்ம நாட்டு காளை விட்ட விளையாடக்கூடாது.
இல்லை இல்லை, நீங்கள் தொட்டு பாருங்க, அதுக்கு தான் பிடிச்சிட்ருக்கு.
இதெல்லாம் நம்ம நாட்டு ஆடு மாதிரி தான் தெரியுது.
கலரு தான். அங்கேயும் கோழி
மாட்டு வண்டி மாடுகள்லாம் பார்த்து ம்
ஃபீட் பண்ணுறதுக்கு வாங்கிக்கோங்க கையில். Thanks.
ഇങ്ങനെ പിടിക്കണം കേട്ടോ. അങ്ങോട്ട് നോക്കാം. அந்த அதுக்கு
இந்த கோழி ஈமு லாஸ்ட் இதுதானே?
ஆ ம்
சரியா,
வீடியோ
இது எடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஓய்
கடிக்க கடிக்காத மெதுவாக இது பண்ணுவோம். அப்படிங்களா? அது
இரு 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 இரு
எடுத்துட்டீங்களா?
ஆ இரு இரு இரு.
ஆ, அங்கே பாருங்க அந்த கொம்பு மாட்டுக்கு.
மாடு இது ஒரு நம்ம நாட்டு மாடு.
ஓஹோ,
ஆ மாடு கொம்பு வளைஞ்சது. இது நம்ம நாட்டு காளை மாடு, காங்கேயங்காளை.
அங்கே பாருங்க பன்னிக்குட்டிங்க,
அதுன்றது ஆ
பன்னிக்குட்டிங்க, பன்னி.
இதுவா குதிரை இருக்குன்னு பார்க்குது.
ம், குதிரைங்க அதெல்லாம் போனிஸ். இதுக்கு சிலதெல்லாம் வள இது வந்து போனிம்பாங்க, வளராது இதுக்கு மேலே. மேக்ஸிமம் ஹைட்டு இவ்வளோ தான்.
ம்
அங்கே பாருங்க
கழுதை டாங்கி டாங்கி
கழுதை, அங்கே பாருங்க உள்ள ஒரு கழுதை.
டாங்கி டாங்கி ஏன் டாங்கி கால் டக்.
அது குதிரைன்னு.
ஏ இங்கே வரு இது
இது ஹார்ஸ், இதுதான் போனி. இங்கே பாருங்க, இத்தினோண்டு தான் வளருதுங்க.
குதிரை
ஆ
கால் டக். கால் டக்னா வா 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 வானா வராதா
ஆ, இது ஸ்வான் நினைக்கிறேன், இல்லை கூஸ்.
லூசுனா
தெரியலப்பா, நான் இங்கிலீஷ் பேர் தான் தெரியும், தமிழ் பேர் தெரியாது.
இது மாதிரி சாம சூப்பராக இருக்குது மேலே.
ஸோ
இது
இங்கே போனால் வெந்து, இங்கே வந்தால் வெந்து கருவாடாயிரணும் போல. இல்லை பரவாயில்ல. தலையில் ஹேர் ஸ்டைலில் இது வச்ச மாதிரி இருக்கு. பா
அந்தலேருந்து இந்தல ஒன்று வர்றதுக்கு பார்க்குது. தண்ணி போகிறதுக்கு பார்த்து காட்டாக்குது. இந்த மாதிரி பெரிய பாரு ப்ளூ.
பொமேரி பொமரேனியன் கூஸ்.
ஓ
ஸோ
சேவல் என்னதான் இருந்தாலும் நம்ம நாட்டு சேவலை பிடிக்குது.
ஆ
விக்னேஷ் இங்கே வா.
ஏன் ஆ இங்கே தான் இக்குவானா கொடுக்குறாங்களா? ஆ அங்கே சொன்னேன்ல பறக்கும் மணில, அங்கே கையில் வச்சுருக்காங்க பாருங்க.
எது? அடா இங்கே இது போட்டிருக்குதுடா, துணியெல்லாம் போட்டுருக்குது.
சேட்டா இது பறக்கும் அணிலுப்பா கையில்.
ஏய் ஆடா,
சேட்டா ஃப்ளையிங் ஸ்குரில். ஆ
ஓய் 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 ஓய், ஐயோ, கொண்டா கொண்டா, ஜோப்புக்குள்ள போயிருச்சு சேட்டா. அவளை நோக்க ஜோப்புக்குள்ள போயிருச்சு.
இதுக்கு தான் ரெக்கை இருக்கும், அதனால தான் இதை மூடி வச்சுட்டாங்க ட்ரெஸ்ஸை போட்டு.
ம்
அங்கே பாருங்க மக்காவை கையில் வச்சுக்கிருக்கு. அங்கே போனீங்கன்னா இக்குவானாவை கையில் கொடுப்பாங்க.
சேட்டா
Left hand இப்படி இப்படி லெஃப்ட் ஹேண்ட்.
குடிங்கப்பா, விட்றாதீங்க.
பிடிக்கணுமா?
இல்ல இல்ல
என்ன சேட்டா இதுக்கு பேர்?
இது இக்வானா
இக்குவானா.
திக்குவானாவா?
Iguana iguana.
Iguana.
அதுதான்.
ஆ சேட்டா என் மக்காவு மக்காவு அடிச்சு.
ஆ இல்லை இல்லை கொடுக்க கூடாது, படிச்சிரு சேட்டா. எங்கள் இன்னும் எங்கள் எங்கள் சேனல் பேர் last minute Tamil YouTube channel.
Last minute Tamil sub subscribe.
Okay okay.
நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
சரி சார்,
பாய் பாய்.
அங்கே போய் உட்காருன்னு உட்காருங்க, போய் உட்காருங்க.
ஆ இந்த நீயும் ஒரு நான் அப்புறம்
நானும் வேணாம். ஆ ம் வேணாம் வேணாம். நாற்பத்தாறு.
கை வாங்க.
ஆ
கேண்டீன் மாதிரி இருக்குது, ஏதாவது சாப்பிட்றதுன்னு சாப்பிட்றோம்.
வேண்டாம் வேண்டாம்.
ஆ
அங்கே பாருங்க, அது என்னது வாத்துங்களா அது?
பிளாக் ஸ்வான்
ஆனால் அதுங்களை காணோம், பிளாக் ஸ்வானை காணோம்.
அது அங்கே நிற்கிது. அங்கே சின்னதாக இருக்கிறது என்னன்னு தெரியல.
ஆ வாத்துங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி போலாமா?
ஆ
ഇവര്
ம் என்னடா
இது
அங்கே திருப்பி இப்படி எடு. என்ன சிங்கம் கிட்டவா.
மொத்தத்தில் இதுதான் FARMVILLA. ஏன்
நாங்கள் நாங்கள் இந்த ஃபார்ம் விழாவில் வந்துட்டு எல்லா வகையான விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு கிட்ட எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இன்னும் உண்மையிலுமே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் நாங்கள் இங்கே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அனுபவித்தோம். புதுசு புதுசாக கை மேலெல்லாம் விட்டுட்டு எல்லாம் பார்த்தோம். அவ்வளோ அற்புதமாக இருந்தது பார்க்கறக்கு. உண்மையிலுமே இது பார்க்கறக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு நம்ம குருவாயூர்லேருந்து சாவக்காடு பீச்சு, சாவக்காடு பீச்சுக்கு பக்கத்தில் ஃபார்ம் விழான்னு சொல்லி நீங்கள் இது கூகுள் மேப் போட்டிங்கனாலே கண்டிப்பாக நான் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுரு.
மேப்
உண்மையிலுமே இது வந்து ரொம்ப ஒர்த்ஃபுல்லு. பெருசாக ஒன்றும் பணம் இல்லை. அதிக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு இரநூறுபா தான் டிக்கெட் இது பண்ணுறாங்க. உண்மையிலுமே இப்போ ஒரு மணி நேரம் போனதே தெரியல.
ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரம் போனதே தெரியல.
அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்குறக்கு.
ஆமாண்ணா, உண்மைதான்.
நன்றி. இதோட எங்கள் விழாக்கு இன்னைக்கு முடிச்சுக்கிறோம். தம்பி தம்பி தம்பி.